திடீர்னு முருக பக்தி, முருகர் மேலே பக்தி வருவதும், தேர்தலில் வாக்கே வரலை அப்படின்னா இது பயனில்லைன்னு விட்டுட்டு போயிடுவாங்க. சரி, அடுத்த ஆண்டு போடட்டும், அப்புறம் பேசுவோம், அது அரசியலா இல்லையான்னு தெரிஞ்சிடும்.
சார், அந்த மா விவசாயிகள் வந்து தொடர்ந்து போ- போராட்டம் நடத்தி வராங்க. அவங்க கோரிக்கையை கேட்கவில்லைன்னு ஒரு கருத்து சொல்லுவாங்க.
நீண்ட நாளாக போராடிட்டு வராங்க. மாவுக்கு உரிய விலை இல்லை. இது இது வேளாண்குடி மக்களுடைய கோரிக்கையை என்னைக்கு இந்த ஆட்சியாளர்கள் கேட்டிருக்காங்கன்னு நினைக்கிறீங்க? வெறும் வெள்ளச்சேதத்தில் பயிர்கள் சேதமடையும் போதும் உரிய நிவாரணம் கேட்டும் போராடி போராடி நீங்களே பத்துறீங்க. விவசாயிகள்லாம் பயிரை கையில் வச்சுக்கிட்டு விளைநிலத்திலிருந்து கத்தி போராடினதெல்லாம் இருக்குது.
இந்த போகிறேன்
வேளாண்மைக்கு இவங்க தருகிற முதன்மைத்துவம் இவ்வளவு தான்.
இருக்கு இருக்கு இந்த போகிறேன் போகிறேன்.
அதை கண்டுகொள்ள மாட்டாங்க. உங்களுக்கு அதெல்லாம் ஒரு பொருட்டு இல்லை. இதே வேளாண்குடி மக்கள் உணர்ந்து தெளியணும். வலி வரும்போது, வேதனை வரும்போது, துயரம் வரும்போது வீதியில் நின்று போராடுறது. அப்போ திருப்பி துன்பத்தை துயரத்தை நம்மளுடைய உணர்வுக்கு மதிப்பளிக்காது, உரிமைக்கு நிற்காது. இருக்கிற அரசாங்கங்களுக்கு அதிகாரங்களுக்கு திருப்பி திருப்பி வாக்கு செலுத்தி அதிகாரத்தை கொடுக்கறது என்பது அது ரொம்ப பெரிய தவறாயிரும், பெரிய தவறாயிரும். இதில் இனிமையாவது விழிப்புற்று எழணும், இல்லைன்னா கடினம்.
இப்போ பிரதமருக்கு இப்போ கடிதம் அனுப்பியிருக்காரு முதல்வர். ஜிஎஸ்டி வரியை குறைக்கணும், மா கொள்முதலில் வந்து பன்னெண்டு சதவீதத்துலேருந்து அஞ்சு சதவீதம் குறைக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு கடிதம் அனுப்பியிருக்காரு. அதை எப்படி பார்க்குறீங்க?
அவர் தான் அழைச்சி பேசுவார், போய் பார்ப்பார். அப்புறம் எது கடிதம், இது என்ன இது கடிதம்களை அந்த நடைமுறையை பாருங்க. அவங்க நாற்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் வச்சுருக்காங்க, போய் நேரில் சந்தித்து முறையிடலாம். அவர் அழைச்சி பேசுகிற உயரத்தில் இருக்கிறாரு, அந்த தொடர்பில் இருக்கிறார், அழைச்சி பேசலாம். முதல்வரின் பிரதிநிதியாக தமிழ்நாட்டு அமைச்சர்களை அனுப்பி கூட இப்போ பார்க்கலாம், வேளாண் துறை அமைச்சரை கூட போய் அனுப்பி பார்க்கலாம். இந்த கடிதம் எழுதுறதுங்கிறது அந்த காலத்திலேருந்து ஒரு கண்துடைப்பு தானே, இல்லை எப்படி? சும்மா கடிதம் எழுதுவாங்க. எந்த காலத்தில் இருக்கிறீங்க? இமெயிலு, இன்டர்நெட்டு, இன்ஸ்டாகிராமு, இது இதெல்லாம் இருக்கிற காலத்தில் இன்னும் போய் கடிதம் எழுதிக்கிட்டு அது ஒரு கால கடத்துதல் தான் அது. சும்மா அப்படி நான் கடிதம் எழுதினேன் பிரதமருக்கு அப்படின்னு சொல்கிறது. இப்போ கேட்குறீங்களா, அவர் தான் கடிதம் எழுதிட்டாரே, வேறு என்ன செய்வார் அப்படின்னு.
சார், இந்த திருச்செந்தூர்ல குடமுழுக்கு வந்து தமிழில் நடத்தப்படும் உயர்நீதிமன்றத்தில் சொல்லியிருக்காங்க. அதான் அந்த திருச்ச திருப்பரங்குன்ற குடமுழுக்கு வருது, அதை பற்றி தம் அதை பற்றி ஒன்றும் சொல்லாமல் இருக்காங்களே.
இப்போதான் குடமுழுக்கு அந்த கும்பாபிஷேகம் குடமுழுக்கா வந்திருக்கு, நன்னீராட்டா வந்திருக்கு. நீ ஒன்று ஒன்றா வரும் பாருங்க. நம்ம நாட்டில் நம்ம இறைவனுக்கு முன்னாடி நம்ம தாய்மொழியில் வழிபடுற உரிமையை போராடி போராடி பெற வேண்டிய நிலைமையில் இருக்கிறோம்னா நம்ம எவ்வளவு கீழான அடிமைகளாக இருக்கிறோங்கிறத என் இன சொந்தங்கள் உணரணும், என் இன மக்கள் உணரணும், என்னிலும் இளைய என் தம்பி தங்கைகள் உணரணும். அப்போ நம்ம எவ்வளவு மோசமான அடிமை நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கோம்னு பாருங்கள். இப்போ திருப்பரங்குன்றத்துக்கு மறுபடியும் வந்து போராடணும். இதுவும் போராடி வழக்கு தொடுத்து ஒவ்வொரு கோயில்லையும் இப்படி தான் போராடி போராடி பெற்று வரோம்.
சார், தமிழிலும் குடமுழுக்கு நடத்தப்படும்.
அதுதான் அதை நீங்கள், நான் ஒருத்தன் தான் கேட்குறேன், உங்களுக்கெல்லாம் யாருக்கும் கோபம் வரல. இப்படி ஊடகத்தை வச்சு அவர்கிட்ட கேள்வி வைக்கும்போது உங்கள் முன்னாடி தான் சொல்கிறாரு தமிழிலும்னு. எனக்கு பிச்சை போடுறீங்களா நீங்கள் கேட்டிருக்கணும்ல. ஆப்பிரிக்காவில் கேட்டீங்களா? இல்லை ஆஸ்திரேலியா அமெரிக்காவில் கேட்டீங்களா? மலேசியாவில் இருக்க எங்கள் முருகன் கோயிலில் தமிழில் வழிபாடு நடக்கும்போது நீங்கள் இங்கே வந்து தமிழிலும் அப்படின்னா அது என்ன போனால் போகுது அப்படியா? இது என் நாடு, என் இறை, என் கோயில், என் மொழி, அதில் தானே வழிபடணும். அந்த அளவுக்கு ஆயிடுச்சு. இன்னைக்கு நேத்தா பல நூறு ஆண்டுகளாக இதை சகித்துட்டோம். அது பொறுத்து பொறுத்து சகித்து போயிட்டோம். இப்போ நாங்கள் எழுந்து கேட்கும்போது அது அது ஏதோ இதெல்லாம் தேவையில்லாத ஏதோ பேசிட்டுருக்காங்கன்னு தோணுது.
இல்லை, முருகபக்தர் மாநாட்டில் வந்து அண்ணாவும் பெரியாருக்கும் சர்ச்சைக்குரிய வீடியோ சொல்லி அது முன்னாள் முன்னாள் அதிமுக அமைச்சர்களை வேதனை தெரிவிச்சிருக்காங்க.
இல்லை, அது என்ன காட்டினாங்கன்னு நான் பார்க்கல. அது அது சொன்னாங்க, கேட்டேன் தம்பிகள்கிட்ட, பெரியார் அண்ணா அவங்கள பற்றி ஏதோ காட்டினாங்கன்னு. அது அது என்னன்னு தெரியாமல் நம்ம கருத்து சொல்ல முடியாது. அது ஐயா வேலுமணி அவங்க பேசுனதை நான் கேட்டேன். அது தெரியாது எங்களுக்கு, அதில் நாங்கள் அந்த கொள்கையில் உறுதியாக இருப்போம், அவங்கள மதிக்கிறோம் அப்படின்னு சொன்னது. அப்போ அதில் அதுக்கு மேலே பேசி நமக்கு பயன் இல்லை.
சார், அந்த நடிகர் ஸ்ரீகாந்த் என்ற போதைப் பொருள் பயன்படுத்தியதாக செய்து கைது பண்ணியிருக்காங்க.
ரெண்டு பேர் கைது
அதை எப்படி பார்க்குறீங்க திரையுலகம்?
என்ன
எனக்கு தம்பி ஸ்ரீகாந்த் தெரியும். என் என்னோட கருத்து, அவர் பாவம், ஒரு பாவம். அவர் திரையுலகில் எனக்கு தெரிஞ்ச வரை நிறைய பேர் இதில் இதை பயன்படுத்துகிறாங்கங்கிறதான், நிறைய புகழ்பெற்ற எல்லோருமே பயன்படுத்துகிறாங்கன்னு. அவர் இது சிக்கிக்கிட்டார், பாவம் தெரியாமல் அவர் மாட்டிக்கிட்டார். நான் அவருக்காக வருத்தப்படுறேன். அவர் பாவம், அவ்வளோதான் சொல்ல முடியும் என்னால்.
அவருக்கு சப்ளை பண்ணது இந்த அதிமுக ஐடின்னு அவர் ஒரு
அவர் முன்னாள் நிர்வாகி.
இருக்கலாம், அதிகாரங்களுக்கு தெரியாமல் இந்த போதைப் பொருள் வராது. இது இங்கே நீண்ட நாளாக இது இருக்குது, நாடெங்கிலும் இருக்குது. திரையுலகில் மட்டும் இல்லை, கல்லூரி பள்ளி பள்ளிகள் கல்லூரிகளுக்கே போயிடுச்சு. குறிப்பாக வழிபாட்டு தலங்களில் எல்லாமே கொக்கைன், அந்த கஞ்சா அப்படின்னு எல்லாமே விற்கப்படுது. நான் நினைக்கணும் ஒழிக்கணும்ன்ட்டு, அரசு நினைக்கணும், நினச்சா ஒழிஞ்சிரும். அது தம்பி ஒரு புகழ்பெற்ற நடிகருங்கிறனால அவர் அவர் அதில் கைதாகிறதுனால அது வெளிச்சத்துக்கு வருது. இல்லைன்னா வித்துட்டு தானே இருந்திருப்பாங்க. அவர் கைதாகலை அப்படின்னா இது இன்னும் தொடர்ந்துட்டு தான் இருக்கும். இப்போ அவர் கைதானதுனால ஒளிஞ்சிட போகுதா? இல்லை, ஒழிக்கணும்னு அதிகாரம் நினைக்கணும், ஆட்சியாளர்கள் நினைக்கணும், நினச்சா ஒழிக்கலாம். அது அவங்க செய்ய மாட்டாங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல சீமான் எந்த தொகுதியில்?
பல பேர் இன்னும் கூட்டணியை முடிவு செய்யாத போது என்னை மட்டும் எந்த தொகுதி இருந்தது?
நீங்க வேட்பாளர்லாம் அறிவிச்சுட்டே இருக்கீங்க.
எல்லா வேட்பாளர் அறிவிச்சவரும் ஒரு தொகுதி காலியாக இருக்கும்ல, அதில் தான் அதில் தான் நான் போட்டியிடுவேன். கொஞ்சம் பொறுங்க.
ஆனா இந்த அரசியல் சம்பந்தமா அடிக்கடி பவன் கல்யாண் இங்கே நம்ம தமிழகத்துக்கு வருகை தந்துக்கிட்டே இருக்காரு.
மகிழ்ச்சி.
இதை பத்தி அவர்கிட்ட கேட்டப்போ எந்த ஒரு அரசியல் நோக்கம்லாம் இல்ல, நாடு நல்லது நடக்கணும், அதுக்காண்டி நான் என்னோட வருகை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க.
இல்லை, அது ஒன்றும் இல்லை. அது இப்போ இங்கே இருக்கிற தலைவர்கள் நம்ம போய் அங்கே பங்கேற்பதும் அவங்க இங்கே வந்து பங்கேற்பதும் இயல்பு தானே. அது தம்பி அந்த பாரதிய ஜனதா கூட்டணியில் இருக்கிறாரு, அது அங்கே ஒரு மதிப்புமிக்க பொறுப்பில் இருக்கார், துணை முதல்வராக இருக்கிறாரு, இதில் ஆர்வமாக இருக்கிறாரு. இந்த ஆன்மீகம் வழிபாட்டு இதில் ஆன் ஆர்வமாக இருக்கார். அதனால அவர் அழைச்சிருப்பாங்க. அதையெல்லாம் ஒரு இதாக நம்ம பார்க்க வேண்டியதில்லை.
முருக முருகபக்தர் மாநாடு
இப்போ இப்போ என்னை கூட முருகனை பற்றி பேச வாங்கன்னு சொன்னால் போய் பேசுவேன், திருமாலை பேசுங்கன்னு சொன்னால் போய் பேசுவேன். எனக்கு அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
முருகபக்தர் மாநாடுக்கு நீங்க ஒரு போராட்டம் நடத்த போற சொல்லியிருந்தீங்க, ஆடு மாடுகளை வச்சு. அது என்னைக்கு
ஆடு மாடுகளை வச்சு நடத்துறது முருக பக்தர் அதுக்கு இல்லை, ஆடு மாடுகளின் உரிமைக்காகத்தான். ஆடு மாடுகளின் உரிமைக்காகத்தான்.
போராட்டம்?
நீங்கள் ஆடு மாடு வளர்க்குறீங்களா? வளர்க்குறீங்க. மேய்ச்சல் மேய்க்கிறதுக்கு இடம் இருக்கா? இடம் இல்லை. அப்போ அதை யார் பெற்றுக் கொடுக்கணும்?
அரசு.
ஆடு மாடு வந்து ஆவின் பால் விற்குதா உங்கள் அரசு? ஆ மாடு வச்சுருக்கா? எங்கேருந்து பால் வருது? யாராவது கேட்டீங்களா? ஆவின் பால் விற்கிறியா, ஆ எங்கன்னு கேட்டீங்களா? ஆ இல்லாமல் மாடே இல்லாமல் மாட்டுப்பால் எப்படி விற்கிற? எப்படி விற்கிறீங்க? கறி திங்கிறீங்கள எங்கேருந்து வருது உங்களுக்கு? ஆந்திராவிலேருந்து. பால் எங்கேருந்து வருது? ஆந்திராவிலேருந்து, ராஜஸ்தான்லேருந்து வருது கறி பால்லாம். ஏன் நீ உனக்கு என்னாச்சு? ஆடு மாடுங்கிறது எங்கள் செல்வம், எங்கள் ப எங்கள் எங்களுடைய பண்பாடு. அது ஒரு தொழிலே அல்ல. வேளாண்மை செய்தல், ஆடு மாடு வளர்த்தல், இதெல்லாம் வந்து எங்களுடைய பண்பாடு, எங்களுடைய வாழ்க்கை முறை. பனையில் பனையேறுதல், தென்னை இதில் இருந்து இது பண்ணதெல்லாம் விவசாயத்தின் நீட்சி. கால்நடை தொடங்கினோமோ ரெண்டாவது நிலத்தில் ஆடு மாடு மேய்க்க தொடங்கினோம், முல்லை நிலத்தில். இப்போ வேட்டையாடி சாப்பிட்டோம் முதல் திணையில், குறிஞ்சியில். அப்புறம் வளர்த்து சாப்பிடணும்னு முடிவு பண்ணோம். அன்னையிலேருந்து எங்கள் கூட இருக்குது, எங்கள் வாழ்க்கையோடு பின்னி பிணைந்த ஒன்று. இன்றைக்கி எங்கள் வீடுகளில் குடும்ப படத்தில் காளை இருக்கா இல்லையா? குடும்ப அட்டையில் காளையை இணைச்சது இருக்கா இல்லையா? கருப்பன்ட்டு அவ்வளவு பந்தங்களோடு இணைஞ்சு நிற்கிறவன் நாங்கள். உலகத்தில் எத்தனையோ இனங்கள் இருக்குது, எத்தனையோ மக்கள், எவ்வளவோ மக்கள் கூடி வாழ்கிறாங்க. அறுவடைக்கு திருநாள் வச்ச இனம் இதுதான். ஆடு மாடுகளுக்கு பண்டிகை வச்ச இனமும் இதுதான்.
அப்போ எவ்வளவு நாங்கள் அந்த பின்னி பிணைஞ்சு வாழ்கிற அந்த வாழ்க்கை. அவனுக்கு இன்னைக்கு மேய்ச்சலுக்கு இடம் இருக்காங்கிறதானே கேள்வி. மேய்ச்சல் நில புறம்போக்குன்னு இருந்தது இருக்கா? மலை அடிவாரத்தில் நான் ஏன் ஆடு மாடு மேய்க்கக்கூடாது? எதுக்கு சட்டம் போடுற, தடுக்கிற? நீ மலையை வெட்டி விற்ப, குவாரின்னு போடுவ, மணலாக விற்ப, என் ஆடு மாடும் போய் அந்த புல்லு பூண்டை தின்னுட்டு வந்துடக்கூடாதா? அழிஞ்சிரும், மலை அழிஞ்சிரும், அப்படிதானே? அதுக்கு தான் போடுறேன் மாநாடு. ஏன்னா இப்போ இவங்க உங்களுக்கு அதெல்லாம் பேச நீங்கள் பேச மாட்டீங்க. அதே நான் பேசுகிற ஆற்றலாக இருக்குது, அதுக்கு பேசுகிற திறனே இல்லை. அதுக்காக நான் ஒரு மகனாவது பேசணும்ல, ஏன்னா பால் குடித்து வளர்ந்துருக்கேன்ல, அதுக்காக.
என்னைக்கு சார்?
பத்தாம் தேதி ஜூலை பத்து, அதுக்கு இடம் பார்த்து பார்க்க வந்தேன், பார்த்துட்டேன்.
மதுரை மதுரையில் தானா?
மதுரையில் தான், இங்கே தான் பக்கத்தில், எந்த விராதனூர்
விராதனூர். விராதனூர்.
பவன் கல்யாண் வந்து முத்துராமலிங்க தேவரை பற்றி சொல்லி உரைய ஆரம்பிச்சிருந்தாரு மாநாட்டில்.
முருகரோட மறு உருவம் முத்துராமலிங்க தேவர்னு சொல்லி தான் அவர் பேசி அந்த உரையை ஆரம்பிச்சிருக்காரு.
முருகரோட மறு உருவம் முத்துராமலிங்கம் அப்படின்ற மாதிரி சொல்லி பேசினார்.
சொல்லி கொடுத்துருப்பாங்க நம்ம தாத்தா முத்துராமலிங்கத்தேவர் தெய்வ திருமகன் யாருன்னு. அவர் வந்து உங்களுக்கு தெரியும், பெரிய முருக பக்தர். அவர் சொல்லப்போனால் ஒரு சித்தர், ஞானி போல் வாழ்ந்தார். அவர் திருமணம் செய்து கொள்ளலை. அவர் அறைக்குள்ளே போனீங்கன்னா அந்த தவம் செய்கிற, நான் கூட அதில் பத்து நிமிஷம் உட்கார்ந்து இருந்திருக்கேன். அந்த வீட்டில் இருக்க அறையில் தவம் அப்படி கண் மூடி தியானம் பண்ணியிருக்கேன். அவர் இறந்ததுக்கு அந்த மயிலெல்லாம் வந்து கதறி அழுதது அப்படிலாம் நீங்கள் ப படிச்சிருப்பீங்க. அவர் அப்படி அவ்வளவு ஐக்கியமாக வாழ்ந்தார் அப்படிங்கிறத அவர் சொல்கிறாரு. அது மாதிரி தான் நம்ம ஐயா சாண்டா சின்னப்பத்தேவரும் உங்களுக்கு தெரியும். அவங்க பேர் சொல்லி யாரையும் அழைக்க மாட்டார். வா முருகா, போ முருகா, உட்காரு முருகா, உட்காருங்க முருகா, அப்படி தான் பேசுவார் அவர். அந்த மாதிரி முருகன் மேலே ஒரு அளவு கடந்த ஈடுபாட்டோடு ஐக்கியமாகி அவருடைய பக்தர்களாக இருந்த ஒருவரில் நம்முடைய தாத்தா தெய்வ திருமகன் முத்துராமலிங்கத்தேவரும் ஒருத்தர். அதனால அதை சொல்கிறார். சொல்கிறதுல நமக்கு பெருமை தானே. அது வந்து உங்களுக்கு நாங்கள் வழி தாங்கிய மக்கள், அந்த வலியின் மகன் தம்பி வேடன், வேடன்னாவே வலி தாங்கியவன் தான் பொருள். அதனால அவர் பாடுறாரு. அதை இந்த நிலத்தில் நான் அதை பேசி எண்ணற்ற வழக்குகள், அடக்குமுறை, சிறையெல்லாம் ப தா தாங்கியவன். அதே எனக்கும் பின்னாடி வருகிற தம்பி அந்த நிலத்தில் அதை அந்த வலியின் மொழியாக அவன் கதறி க பாடுறான். அதுக்கு உலகமெங்கும் இருக்கிற தமிழர்கள் ஒவ்வொருத்தரும் அவனை தன் வீட்டு மகனாக, தன் உடன் பிறந்தனாக நேசிச்சு நிற்கிறாங்க. வேடன்கிறவன் ஒரு தனி மனிதன் இல்லை, ஒரு தேசிய இனம் தாங்கி இருக்கிற வலியின் குரல். அவன் அந்த மாதிரிலாம் ஒருத்தர் அடக்கி ஒடுக்கிலாம் அவனை நசிக்கிற முடியாது. அவனுடைய குரலுக்கு இங்கே எவ்வளவு மரியாதை இருக்குது, எவ்வளவு செல்வாக்கு இருக்குது, எவ்வளவு கூட்டங்கள் ஆர்ப்பரித்து கூடுதுங்கிறத பார்க்கும்போது தெரியும் அவனுடைய வலியோடு எவ்வளவு எத்தனை கோடி மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாருங்கிறது உங்களுக்கு தெரியும். அது இப்போதான் டிலே வேணாம் சொன்னாங்க.